ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய கார முட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த கார முட்டை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவிச்ச முட்டை சாப்பிடாதவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த கார முட்டை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெறும் தண்ணி சாம்பார், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். புலாவ் இந்த மாதிரி ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இது எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான கார முட்டை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கார முட்டை பண்ணுறதுக்கு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச முட்டையை ஒரு கத்தி வச்சு நல்லா பாதியாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டேன். முட்டை கருகு கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த வெள்ளைக்கருகெல்லாம் குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா, சாரி எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மசாலா எல்லாம் சேர்த்தோன்னா சீக்கிரமாக மசாலாலாம் கருகுன மாதிரி ஆயிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு எண் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமாவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இதை வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் பரட்டி விடுங்க. பரட்டி விட்ட உடனே நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே எல்லா பக்கமும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நல்லா இதில் வந்து இப்போ ஈரப்பதமாக இருக்குது பாருங்களேன். இந்த ஈரப்பதம் லைட் நல்லா குறைஞ்சி நல்லா இந்த மசாலா எல்லாம் முட்டையில் நல்லா இறுக்கமாக பிடிச்சி நல்லா வற்றி இந்த தண்ணியே கீழே இல்லாமல், சாரி இந்த எண்ணெயே கீழே இல்லாமல் நல்லா சூப்பராக எல்லாமே தனித்தனியாக வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக எல்லாமே முட்டையோட மசாலா ஒட்டி பிடிச்சிருக்கு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.